ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலென் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாதம் கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். கார்த்திகை மொத்தம் இருபத்தொம்போது நாட்கள்ங்க. நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை மூணாம் தேதி அமாவாசை திதி வருகிறது. கார்த்திகை பதினேழாம் தேதி பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம். கார்த்திகை பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. இந்த கார்த்திகை மாதம் சொன்னாலே சூரிய பகவான் விருச்சிகம் சென்று அது குரு பார்வையில் சஞ்சாரம் செய்கிறார். நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய காலம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த கார்த்திகை மாதம் லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். வாங்க ஒவ்வொரு ராசியை பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி, சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் மூணாம் இடத்தில் மீனத்தில் இருக்கிறார். உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். மூணாம் இடத்தில் சனி பகவான் இருந்தால் அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். இது நாள் வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ சனி பகவானால் உங்களுக்கு தீய பலன்கள் கிடைச்சிருக்கலாம். ஏன்னா ஏழரை சனி போச்சு. இருந்தாலும் கடைசியில் ஒரு நல்லது பண்ணிட்டு போவார், போயிருப்பார். இருந்த போதிலும் இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இந்த உங்களுக்கு கடன் காட்சிகள்லாம் இருந்தால் அதெல்லாம் விலகும். சம்பாத்தியம் பெ பெருசாக க கிடைக்கக்கூடியதுக்கான அடிப்படையை ஒரு ஏற்படுத்தி தருவார். மூணாம் இடம் என்பது உபஜயஸ்தானம். எடுக்கிற முயற்சிகள்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் சற்றுன்னு நினைவுக்கு வர்றது ஐயப்பன் தான். கார்த்திகை மாதம் என்று சொன்னாலே லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய ஒரு மாதம். இந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள் வந்து மாலை போட்டுக்கிட்டு கோயில்களுக்கு போகிறத பார்க்குறோம், பக்தி பரவசமாக இருக்கிறத பார்க்குறோம், பஜனைகளை பஜனை பண்ணுறாங்க, பாட்டு பாடுறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எல்லாராலையும் போயிட முடியாது. கோ எல்லாம் ஒரு சில இப்போ வயசானவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம், அந்த கோ நடக்கிறது நம்ம நடக்க முடியாது. அதனால் நல்ல ஒரு தெம்பு, உடம்புல தெம்பு இருக்கும்போதே போயிட்டு வந்துடணும் கோயிலுக்கெல்லாம். கொடுப்பனை உள்ளவங்க தான் கோயிலுக்கு போக முடியும். அந்த கோயிலுக்கும் கொடுப்பனை இல்லைன்னா அந்த கோயிலுக்கும் தெருவில் இருக்கிற பிள்ளையார் கோயில் கூட போக மாட்டீங்க, அவர் கூப்பிட்டா தான். அப்படி ஒரு நிலை. ஆனால் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஏழில் இருக்கார். அப்கோர்ஸ் இவர் நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட ஏழுலேருந்து ராசியை பார்க்குறார். சரி, கார்த்திகை மாதம்னு சொன்னால் இன்னும் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, இந்த அரக்கோணம் அடுத்து சோளிங்கர்னு ஒரு ஊர் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இந்த தகவல். ரெண்டு மலைகள் இருக்குது. பெரிய மலையில் யோக நரசிம்மர் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். சிறிய மலையில் யோக நரசிம்மர் அருள் அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அந்த மலை, அந்த சுவாமியினுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மாதமும் யோக நிலையில் இருப்பார்கள் அந்த கடவுள் நரசிம்மரும் ஆஞ்சநேயரும். ஆனால் அந்த கார்த்திகை மாதம் மாத்திரம் கண் விழித்து வரக்கூடிய ப பக்தர்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய அருள்பாலிப்பதாக ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. அப்போது எல்லா மாதமும் கூட்டம் போகிறாங்க. முதல்லலாம் நடந்து போகணும், படி ஏறி போகணும். இப்போது பழனி மாதிரி விஞ்சு கார், ரோப் கார் ஏதோ ரெடி பண்ணியிருக்காங்க, அரசு தயார் பண்ணி கொடுத்துருக்காங்க, ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மாதிரி நம்மளை மாதிரி வயசானவங்க படியேற முடியாது அப்படிங்கிறது பெரிய விசேஷம் இல்லையா, கொடுப்பனை இல்லையா? ஸோ அப்போ நீங்கள் போயிட்டு வாங்க. கார்த்திகை மாதம் இந்த ஆண்டு இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் நரசிம்மரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வாங்க, உங்களுக்கு திருப்பம் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் இன்னொரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதளவில் மன பிரச்சனையாக இருக்கிறவங்க அங்கே அதை பில்லி சூன்யம் ஏவல் அப்படி ஏதாவது தாக்கம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போன்ற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அவங்களெல்லாம் அழைச்சிட்டு போனீங்கன்னா அங்கே வந்து அந்த தீர்த்தத்தை வந்து முகத்தில் சட்டுன்னு அப்படி அடிப்பாங்க, சல்லுன்னு. அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ரெஃப்ளெக்ஷன், ஒரு இது கிடைக்கும் உங்களுக்கு, ஒரு மாறுதல் கிடைக்கும். இப்போ அந்த மாதிரி நபர்களுக்கு அது சரியாகிவிடும் என்பது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுகிறது. போயிட்டு வாங்க, இப்போ ராசிக்குள் செல்லலாம். இப்போ இந்த ராசிக்கு ஏழில் குரு இருக்கார். குரு பகவான் உச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நீச்ச பலனை தருவார்னு நம்ம சொல்கிறோம். இருந்தாலும் குரு பார்வை கோடி நன்மை. அதுவும் ஏழாம் இடத்துல அசுபகிரகம் இருந்தால் தான் பேச்சார், சுபகிரகம் இருக்கு. அப்போது இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம். இது நாள் வரைக்கும் சண்டை பிரச்சனை ஏழரை போயிடுச்சு இல்லையா, சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் இருந்திருக்கும். இப்போ எல்லாம் ஈகோவை விட்டு கொடுத்து ஓரளவுக்கு அந்யோன்யமாக கணவன் மனைவி இருப்பார்கள், விட்டு கொடுத்து போவார்கள் அப்படின்னு சொல்லணும். நண்பர்கள், ஓடி ஒளிந்த நண்பர்கள் கூட தேடி வந்து சந்தோஷமாக உங்ககிட்ட உறவாடுவாங்க. உறவினர்கள் கூட உதாசீனப்படுத்தியவர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட ஜாயின் பண்ணி நல்ல ஒரு பண்போடு நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ராகு பகவான் ரெண்டில் இருக்கார், தனித்த ராகு. அதே போல் எட்டில் கேது இருக்கார், தனித்த கேது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஆனால் இந்த ராகு கேது பிடியில் இருக்கிறதால கொஞ்சம் ராகு கேதுவை வழிபாடு பண்ணிக்கணும். எல்லா கிரகங்களை விட ராகு கேதுக்கள் வலிமை அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ராகை விட கேது வலிமை அதிகம்ன்றாங்க. நிழல்க கிரகங்கள் ரெண்டுத்துக்கும் வலிமை அதிகம். அதுலேயும் ஒன்றை விட ஒன்று இன்னும் சூப்பரான வலிமை அப்படிங்கிறாங்க. ரெண்டில் ராகு இருந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா குடும்பத்தை பிரிப்பார். சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது ஏழில் குருவுக்கு கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டோம். இந்த ரெண்டில் ராகு இருக்கிறது குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி நிற்பாங்க, சண்டைக்கு நிற்பாங்க. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் இவங்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாக உங்ககிட்ட பேசக்கூடிய நிலை இருக்கும். எச்சரிக்கையாக நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. ராகு இருக்கிற இடத்த ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். ரெண்டில் ராகு இருக்கா, நல்ல ஒரு வருமானம் சூப்பராக வரும். ஏதாவது ஒரு ரூபத்தில் ராகு பகவான் உங்களுக்கு கொட்டி கொடுத்துருவார், வருமானத்தை வந்துடும். குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு சண்டை சச்சரவும் இருக்கும். ஆனால் ஏழில் குரு இருக்கிறதால கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இது அப்படின்னு சொல்லலாம். பணம் பல வகையில் வந்தாலும் கூட, ஏன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்தில் பதினொன்றுக்குடையவன் ஆட்சி பீடம் ஏறி குரு பார்வையில் இருக்கிறார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பொருளாதாரத்தில் சுபீட்சம் கிடைக்கப் போகிறது. வருமானம் ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கப் போகிறது. அப்போ கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க, எச்சரிக்கையாக இருங்க. மூணுல சனி பகவான் நல்லதே செய்வார். இளைய சகோதரம் பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, இதெல்லாம் ஒற்றுமையாக இருப்பீங்க. குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு தருணம். ஆனால் அதே சனி பகவான் மூணாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். இப்போ அஞ்சாம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும், பூர்வீகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனாலும் அந்த வீட்டை, ஐந்தாம் வீட்டை சுக்கிரனும் சூரியனும் செவ்வாயும் புதனும் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார்கள். அப்போ எந்த ஒரு பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஏழாம் இடத்துல குரு பகவான் ராசியை பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் இந்த ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சட்டுப்புட்டு முடிச்சிருவார் இந்த குரு பகவான். எட்டில் கேது இருக்கார் பாருங்க. கொஞ்சம் விழிப்புணர்ச்சி தேவை, ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். அதாவது இங்கேருந்து வெளியில் போகிறீங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், அறிமுகம் இல்லாத இடத்துல அங்கே நிறைய பேர் இருப்பாங்க, வேற்றுமொழி நபர்கள் கூட இருக்கலாம். ஸோ நீங்கள் சொல்கிறது அவங்க புரிஞ்சிக்கல, அவங்க சொல்கிறது நீங்கள் புரிஞ்சிக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சண்டை கைகலப்பு கூட ஏற்படும், அசிங்கம் அவமானங்கள் ஏற்படும். இது தொழிலில் நடக்கலாம், உத்தியோகத்தில் நடக்க, உத்தியோகம் பண்ணுற இடத்துல நடக்கலாம், இல்லை இது போல் பொது இடங்களில் கூட நடந்து அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்தலாம். அது கடைசியில் போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, வம்பு வழக்குன்னு கூட போகும். அதுபோல் செல்வதால் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுடைய உடைமைகளை நீங்கள் பிரயாணத்தின் போது சரிவர தற்காத்து கொள்ளுங்கள், மிஸ் ஆகாமல் பார்த்துக்கங்க. இல்லைன்னா களவாடப்படக்கூடிய நிலையும் இருக்குது மற்றவர்களால், இல்லை நீங்களே மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
அடுத்தது ஒன்பதாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஆனால் சூரியன் பதினொன்னுல இருந்து குரு பார்வையில் இருக்கார். உங்கள் தந்தையினுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. தந்தை உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறார்கள். ஆனால் ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அங்கே சனி பார்க்கறதால அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. மற்றபடி ஒன்றும் குறையில்லை. பாக்கியத்தில் கொஞ்சம் தடைகள் வராது, தாமதங்கள் இருக்கும். பத்தில் சுக்கிரன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். பத்து நாள் இருக்கார். அப்புறம் பதினோராம் இடத்தில் வந்து குரு பார்வையில் இருக்கார். அப்போது புதனும் இருபது நாள் வந்து பத்தாம் இடத்துல இருக்கார். ஒன்பது கூடிய புதன் அப்புறம் பதினோராம் இடத்துல பத்து நாள் வந்து இருக்கிறார். குரு பார்வையில் இருக்கார். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அதில் நடிக்கக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள், அவங்க அத்துணை பேர்களுக்கும் வேலை வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல முடியாது. வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு படம் என்ன, இன்னொரு படம் கூட இன்னொரு சீரியலோ பண்ணக்கூடிய ஒரு அம்சம், ஒரு பிராப்தமும் கிடைக்கும். அப்போது வருமானம் ரெட்டிப்பு, தொழிலும் வந்து நல்ல பிஸி ஷெட்யூல் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். குறிப்பாக பத்திரிகை துறையில் வேலை பார்க்குறவங்க, மீடியா துறையில் வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வேலை பார்க்குறீங்க அப்படின்னு உங்கள் மேலிடத்தில் செல்வாக்கு கிடைக்க கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். பதினோராம் இடத்தில் சு முக்கூட்டு கிரகங்கள் இருக்கின. செவ்வாயும் அங்கே ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்குது. வீடு கட்ட, வீடு வாங்க, பிளாட்டு கட்ட, பிளா இது போன்ற உங்கள் அபிலாஷை கண்டிப்பாக நிறைவேறுமா? நிறைவேறும். செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு கொண்டாட்டமான ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். சூரியன் பாருங்க, உங்களுக்கு எட்டு குடையவர் தான் இருந்தாலும் பதினொன்னில் எந்த ஒரு கிரகமும் இருந்தாலும் நல்ல பலனையே தரும்னு ஜோதிடர்கள் தான் சொல்கிறார். இப்போ உங்களை பொறுத்தவரையிலும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பொற்காலம், நினைக்கிறத சாதிக்க முடியும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை போன்றவற்றில் பணியாற்றக்கூடிய உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம், நேரம். அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள் அத்துணை பேர்களுக்கும் டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், ப்ரமோஷன் இதெல்லாம் உங்கள் என்னென்ன எது கிடைக்கணும்னு எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம் இதில் சூரியனை குரு பார்க்கிறார், செவ்வாயை குரு பார்க்கிறார். அரசு உத்தியோகத்துக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். சூரியன் குரு பார்வை, சூரியனாலே பிரகாசங்க. அப்போ உங்கள் வாழ்க்கை வந்து பிரகாசமாக போகிறது, ஒளிமயமாக மாறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ராகுவை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ஓம் அமிர்த ராகுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். கவுண்டிங் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் சொல்லிகிட்டே வாங்க. அது ஐநூற்றி எட்டாக இருக்கலாம், ரெண்டாயிரத்தி பத்தாக கூட வரலாம், உங்களுக்கு ரெண்டாயிரத்துக்கு மேலே கூட சொல்லலாம். எத்தனை தடவை எவ்வளோ சொல்ல சொல்ல வைப்ரேஷன் கண்டிப்பாக உண்டு. துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள், பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியனுடைய நிலை சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசியில் பிறந்தவர்கள் சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள், பொருளாதாரத்தில் சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள், தன்னிறைவு அடையப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.